அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷுக்கு ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி கும்பராசியிலே சஞ்சரித்து கொண்டு வக்ரகதியிலே சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை 5 மாதம் கிட்டத்தட்ட 29 ஐப்பசி 29, அதாவது இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை, ஆணி 15லிருந்து ஐப்பசி 29ஆம் தேதி வரை சனி கும்பராசியிலே வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் சனி கும்பராசியில் இருந்து கொண்டு வக்ரகதியில் இருந்து கொண்டு என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக வக்கரம்னா என்ன அப்படின்னா, சனி சஞ்சரிக்கக்கூடிய ராசியிலிருந்து சூரியன் 5வது ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது வக்கரம் தொடங்கும். அதாவது இப்போ கும்பத்தில் இருக்காரா, மிதுன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது வக்கரம் தொடங்குது. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா ராசியில சூரியன் சஞ்சரித்து முடிகிற வரைக்கும் இந்த வக்கரம் தொடரும். அதாவது 5வது ராசியில் ஆரம்பித்து 9வது ராசியில முடியும். ஒரு கிரகத்துக்கு, அதாவது சூரியன் சனிக்கும் குருவுக்கும் அந்த வரிசையில சனிக்கு 5வது ராசியில் ஆரம்பித்து 9வது ராசியில நிறைவடைகிறது வக்கரம். ஆக கிட்டத்தட்ட இந்த 5 மாத காலம் எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும் 12 ராசிகளுக்கும்? வக்கரம்னா முதல்ல என்ன அப்படின்னா, வக்கரம் அப்படிங்கிறது சூரியனுடைய கதிர்வீச்சு அந்த கிரகத்திற்கு கிடைக்காமல் போவது, சூரியனுடைய கதிர்வீச்சு சனிக்கு கிடைக்காமல் போவது வக்கரகாலம். பொதுவாக நவக்கிரகத்துக்கு தலைவர் யாருன்னா சூரியன். நவகிரக சட்டங்களை செயல்படுத்துவர் யாருன்னா சூரியன். ஆக இந்த நவக்கிரக சட்டத்தை செயல்படுத்தும் பொழுது அவருடைய பார்வையில் இருக்கும்போது நவக்கிரக சட்டப்படி சனி செயல்படுவார். வக்ர காலங்களிலே அவர் தன்னுடைய இச்சைக்கு, அதாவது சுய காரகத்துவ அடிப்படையில் செயல்படுவார். எப்படின்னா, தன்னுடைய நட்பு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை அதிகமாகவும், தன்னுடைய பகை ராசிக்காரர்களுக்கு கெடுபலன்களை தீய பலன்களை அதிகமாகவும் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த வக்ரகாலம். அதான் வக்ரம். அதான் பொதுவாக உச்சமாக இருக்கிற கோள் வக்ரமானா நீச்ச பலன் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நவகிரக சட்டப்படி அது உச்சம், நவகிரகத்தோடைய ரூல்ஸ் படி உச்சம் சூரியனோட பார்வை இருக்கும், அதாவது சூரியனோட கதிர்வீச்சு இருக்கும் பொழுது. அதுவே வக்கரமாகும் போது சூரியனோட கதிர்வீச்சு விலகும் பொழுது அந்த உச்சம் நவகிரக சட்டமே இல்லாததுனால அந்த உச்சம் செயல்படாது. அதுதான் அதனுடைய பலன். ஆக சூரியனுடைய கதிர்வீச்சு இந்த 5 மாத காலம் சனிக்கு விலகும் பொழுது சனி தன்னுடைய நட்பு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை அதிகமாகவும், அதே போல தன்னுடைய பகை ராசிக்காரர்களுக்கு கெடுபலன்களை அதிகமாகவும் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். தீய பலன்களை அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த வரிசையில ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் வழங்குவார் என்பதை பற்றி பார்ப்போம். மேஷராசி. மேஷராசிக்கு சனி எங்க இருக்காரு? 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். 11ஆம் இடம் அபிலாஷிகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்கள். 11ஆம் இடம் என்பது நம்முடைய சித்தப்பா, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். லாபஸ்தானம் நம்மளுடைய அது எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய இடம். ஆக நம்மளுடைய காரியங்களிலே நம்ம நினைச்ச காரியம் நடைபெறுவதிலே சில சில தடைகள் ஏற்படும். நட்பு வட்டாரங்கள், நம்முடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்களினால் சில சங்கடங்கள் ஏற்படும். ஏன்னா அது மேசராசியின் அதிபதி செவ்வாய், செவ்வாய் சனி பகையா. அதனால கண்டிப்பாக மேசராசிக்காரர்கள் லாபம் குறைவுபடும். தன்னுடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் பிரச்சனைகள் ஏற்படும். சித்தப்பா வகையில் பிரச்சனை ஏற்படும். தன்னுடைய காரியங்கள், அதாவது அபிலாஷைகள் பூர்த்தியாக கூடிய விஷயங்களிலே தடை இருக்கும். நினைச்ச காரியம் உடனே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும் இந்த வக்கர காலங்களில் சனி மேசராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி எங்க இருக்காரு? 10ஆம் இடத்துல இருக்காரு. 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். ஆக தொழிலை உயர்த்தக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலை வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு. அதே போல தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, புகழ், தன்னுடைய புகழ் உயரும், தன்னுடைய அந்தஸ்து உயரும், கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த சனி வக்கர காலங்களிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சனி 9ஆம் இடத்துல இருக்கிறார். மிதுன ராசியின் அதிபதி யாருன்னா புதன். புதன் சனி நட்பு தான். அதனால கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கும் தொலைதூர பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். அதே போல தந்தை வழி ஆதாயங்கள் பெருக்கும். உயர்கல்வி, தான் நினைச்ச கல்வி, நான் என்ன படிக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த கல்வியால் உயர்கல்வியால் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு யோகம் இருக்கும். பாக்கியங்கள் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்குது. கடகராசியின் அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு சனி எப்பவுமே பகை. ஆக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்பு அதிகமாகவே செயல்படும் வக்கர காலங்களிலே. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த சனி வக்கர காலங்களிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். பரிகாரங்களை செய்ய வேண்டும். தேய்பிறை அஷ்டமியிலே காலபைரவர் வழிபாடு, சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாமல் இருப்பது, சனிக்கிழமையிலே கருப்பு எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைப்பது, இது போன்ற பரிகாரங்களை கடகராசிக்காரர்கள் இந்த வக்கரகாலங்களிலே செய்ய வேண்டும். இல்லைன்னா வக்கரகாலங்களிலே அஷ்டம சனியினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு 7ஆம் இடம் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டம், அதாவது கேரளாக்காரங்கெல்லாம் கண்டக சனி கொண்டே போகும்னு சொல்லுவாங்க. கண்டக சனிக்கு தான் அவங்க அஷ்டம சனியை விட கண்டக சனிக்கு தான் அதிகம் பயப்படுவாங்க. ஆக சிம்ம ராசிக்காரர்களும் கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த சமூகம் 7ஆம் இட சமூகம் இல்லையா? இந்த சமூகத்திலே ஒரு சமூகத்தில் கவனமுடன் நடக்க வேண்டும். நண்பர் கூட்டு தொழிலிலே கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் வழியிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த நண்பர்கள், கூட்டு தொழில், இந்த சமூகம், இந்த விஷயங்களிலே புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே உறவில சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாகவே 6ஆம் இடத்திலே பாவகிரகம் இருப்பது சிறப்பு. கன்னிராசியின் அதிபதி புதன். ஆக நற்பலன்களை வழங்குவார். 6ஆம் இடம் போட்டித் தேர்வு, போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், உத்தியோகத்திலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அத்தஸ்தானம், அத்தை வழியிலே லாபம், மாமன் வழியிலே லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாக 6ஆம் இடம் சம்பந்தமாக எதிரியை வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக, வழக்குகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் வக்கர காலம் இருக்கும். அதாவது ஆனி மாதம் 15 டு ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு 5ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் சனி. 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். 5ஆம் இடம் என்பது மேடை பேச்சு, நம்முடைய சிந்தனை, செயல்திறன், புத்திரஸ்தானம். 5ஆம் இடம் என்பது தந்தையின் தந்தை, பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய இடம், விளையாட்டு ஸ்தானம், பதவி ஸ்தானம். ஆக துளாராசியின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கும் சனிக்கும் நட்பு. கண்டிப்பாக சனி இந்த வக்கர காலங்களிலே துளாராசிக்காரர்களின் நற்பலன்களை வழங்குவார். அதாவது புத்திர பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல 5ஆம் இடம் என்பது பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளை முடிவுக்கு வரும். பதவி இடம் 5ஆம் இடம், விளையாட்டு ஸ்தானம் 5ஆம் இடம், விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, தன்னுடைய சிந்தனை செயல்திறெல்லாம் செம்மையாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இது சிறப்பான காலம், இந்த சனியின் வக்கர காலம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் ஸ்தானம், சொத்து, அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 4ஆம் இடம் சார்ந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். வீடு சம்பந்தமான பிரச்சனை, வண்டி சம்பந்தமான பிரச்சனை, வாகனம் சம்பந்தமான பிரச்சனை, அசையா சொத்துக்களிலே சில பிரச்சனைகள், அசையா சொத்து வாங்குவதை இந்த சனியின் வக்கர காலங்களிலே விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். அதே போல வாகனங்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வாகனங்களிலே பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களிலே சில பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் இந்த 4ஆம் இடத்து சம்பந்தமாக தாயாருடைய ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். இல்லைன்னா என்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறைய அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் வக்கர காலம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் சனி. 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 3ஆம் இடம் என்பது நாம் எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு முயற்சி, இளைய சகோதர ஸ்தானம், தகவல் தொடர்பு ஸ்தானம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க, இது எல்லாமே 3ஆம் இடம். மாமனார் ஸ்தானம் 3ஆம் இடம். ஆக இந்த 3ஆம் இடத்திலே தனுசு ராசியின் அதிபதி குரு இந்த 3ஆம் இடத்திலே சனி சஞ்சரிக்கும் பொழுது சனி குரு எப்பவுமே சமம். ஆக நற்பலன்களை தருவார். புதிய முயற்சிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, தனக்கு நல்ல செய்திகள் வந்து பெறக்கூடிய அமைப்பு, அக்கம் பக்கத்து லாபங்கள், இளைய சகோதர வழி லாபங்கள் பெருகும். எடுக்கக்கூடிய புதிய முயற்சி வெற்றியை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இரண்டாம் இடத்துல வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சனி. பாதசனியாக கெடுபலன்களையே செய்து கொண்டிருந்தார். ஆனால் குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கிறது. அதுவும் இந்த பாதசனியுடைய கெடுபலன் இந்த சனியின் வக்கர காலம் ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி காலகட்டம் பாதசனியுடைய கெடுபலன் குறைந்து காணப்படும். ஏனென்றால் மகர ராசியின் அதிபதியே சனி. அதனால வக்கர காலங்களிலே கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வாக்கு தனம் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை இருக்காது. அதாவது அந்த சம்பந்தமான கெடுபலன்கள் குறையும். பாதசனியுடைய கெடுபலன்கள் குறையும் ஓரளவுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குருவும் ஐந்தாம் இடத்திலே சிறப்பாக இருக்கிறது. இந்த வக்கர காலங்களில மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். ஆக சனியால் பாதசனியின் கெடுபலன் மகர ராசிக்காரர்களுக்கு குறையும் இந்த வக்கர காலங்களிலே. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஜென்மசனியுடைய மன அழுத்தம், ஜென்மசனி வந்து ஏழரை நாட்டு சனியிலே ஜென்மசனி காலகட்டங்கள் தான் கொஞ்சம் கடினமான காலம். ஆக அந்த ஜென்மசனியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குருவும் அனுகூலமாக இல்லை. இந்த ஒரு பெருமூச்சு விடக்கூடிய டைம், கொஞ்சம் மூச்சு இளைப்பாறக்கூடிய டைம்னா அந்த சனியோட வக்கர காலம் தான். ஏன்னா கும்பராசியின் அதிபதி சனி வக்கர காலங்களிலே தன்னுடைய ராசிகளுக்கு நற்பலன்களை தருவார். ராசிநாதன் ராசிநாதனாக செயல்படக்கூடிய ஜென்ம சனி இல்லாமல் ஏழரை இல்லாமல் ராசிநாதனாக செயல்படக்கூடிய காலமாக இருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு இளைப்பாறக்கூடிய டைமாக இருக்கும் இந்த ஆணி 15 முதல் ஐப்பசி 29 வரை சனியின் வக்கர பலன். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு சனி 12ஆம் இடம், அதாவது ஏழரை நாட்டு சனி தான் விரயச்சனியாக நடந்து கொண்டிருக்கிறார். மீனராசியின் அதிபதி யாருன்னா குரு. குரு சனி எப்பவுமே சமம். ஆக மீனராசிக்காரர்களுக்கும் இந்த விரயங்கள் கட்டுக்குள்ள வரும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். அதாவது அயன சயன போகஸ்தானம், அதனால் கட்டில் சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல் வெளிநாடு சம்பந்தமான முயற்சி, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருப்பவர்களுக்கு வெற்றி லாபம். அதே போல் 12ஆம் இடம் என்பது மறைந்து வாழக்கூடிய அமைப்பு. அதாவது வெளியூர் வெளி மாவட்டம் சம்பந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்தால் அது வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்திலே அதாவது நிறைய விரயங்கள் நடைபெற்று கொண்டிருந்த காலம் போய் விரயம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலம் இருக்கும். ஏழரை சனியுடைய பாதிப்பு கொஞ்சம் குறைந்து காணப்படக்கூடிய அமைப்பாக மீனராசிக்காரர்கள் இருக்கும் இந்த ஆணி 15 முதல் ஐப்பசி 29 வரை. ஆக இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த சனி வக்கரகாலத்தில் ஏற்படக்கூடிய நற்பலன்களை பயன்படுத்தியும் தீய பலன் ஏற்படக்கூடிய ராசிகள் பரிகாரம் செய்தும் நல்வாழ்வு வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.